கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவருக்கு நாம் ஆராதனை செலுத்துவோமா? அருளேராளமாய் பெய்யும் உறுதி வாக்கிதுவே, ஆறுதல் தேறுதல் செய்யும் சபையை உயிர்ப்பியுமே. அருள் ஏராளம் அருளவசியமே, அற்பமாய் சொற்பமாயல்ல ஏராளாய் பெய்யட்டுமே. அருள் ஏராளம் அருளவசியமே, அற்பமாய் சொற்பமாயல்ல திரளாய் பெய்யட்டுமே. அருள் ஏராளமாய் பெய்யும் மேகமந்தாரமுண்டாம், காடான நீலத்திலேயும் செழிப்பும் பூரிப்புமாம். அருள் ஏராளம் அருள் அவசியமே, அற்பமாய் சொற்பமாயல்ல திரளாய் பெய்யட்டுமே. ஆஹாலேலூயா, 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 ஆமென். உங்க அன்புக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ராஜா. உம்முடைய இரக்கத்துக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ராஜா. உம்முடைய மாறாத தயவை நினைத்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எங்கள் தேவனுக்கு நாங்கள் துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம். எங்கள் மத்தியிலே நீர் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் நம்ம தியானிக்கும்படியாக யோவான் சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 11வது வசனம். இயேசு அந்த அப்பங்களை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி சீசர்களிடத்தில் கொடுத்தார். சீசர்கள் பந்தி இருந்தவர்களுக்கு கொடுத்தார்கள். அப்படியே மீன்களையும் அவர் எடுத்து அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார். அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் சிந்திக்கும்படியாக அப்படியே மீன்களையும் அவர் எடுத்து அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார். நல்லா கவனிச்சு பாருங்க. இயேசு கிறிஸ்து இங்கே அவரிடத்தில் வந்த திரளான ஜனங்களை அவரை பின்பற்றி வருகிறதை இயேசு கண்டபோது அவர்களுக்கு உணவு கொடுக்கும்படியாக விரும்பினார். அவர் உணவு கொடுக்கும்படியாக அங்கே கூடி வந்த சீசர்கள் மத்தியில் பிலிப்பு என்பவர்களிடத்தில் அவனை சோதிக்கும்படியாக ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேட்டார் என்றால், 5வது வசனம் சொல்லுகிறது, இவர்கள் சாப்பிடத்தக்க அப்பங்களை எங்கே கொள்ளலாம் என்று இயேசு பிலிப்புவை பார்த்து கேட்கிறதை பார்க்கிறோம். உடனே பிலிப்பு என்ன சொல்கிறாரு பாருங்க, அதில் 7வது வசனம், பிலிப்பு அவருக்கு பிரதியுத்தரமாக, இவர்களில் ஒவ்வொருவரும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கொண்டாலும் 200 பணத்துக்கு அப்பங்களும் இவர்களுக்கு போதாதே. பாருங்க, பிலிப்பு தன்னுடைய இயலாமையை சொல்கிறார். அவங்க மனுஷர்கள் எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட லிமிட், அவங்களுக்கு ஒரு எல்லை இருக்கிறது. அந்த எல்லையை தாண்டி எதையுமே செய்ய முடியாது. ஆனால் ஆண்டவர் எல்லையை தாண்டி செயல்படுகிற தேவன். மனுஷனுடைய எல்லைகள் எதுலேயுமே ஆண்டவர் அடங்கி நிற்க மாட்டார். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறதுனால அங்கே பாருங்க, பிலிப்பு சொல்றாரு, ஆண்டவரே கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொருவருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கொண்டாலும் பத்தாது. பார்த்தீங்களா, இதுதான் மனுஷன். மனிதர்கள் நமக்கு கொடுக்கும்போது அவங்க யோசித்து சிந்திச்சு அவங்க நமக்கு நிறைவாக நம்மளை திருப்தியாக்கி எதையுமே தர முடியாது. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு வசனத்தில் படிக்கும்போது 10வது வசனம் சொல்லுகிறது, இயேசு ஜனங்களை உட்கார வையுங்கள் என்றார். அந்த இடம் மிகுந்த புல்லுள்ளதாக இருந்தது. பந்தி இருந்த புருஷர்கள் ஏறக்குறைய 5000 பேர் இருந்தார்கள். பார்த்தீங்களா, 5000 பேர் அந்த இடத்துல கூடியிருக்கிறார்கள். இந்த 5000 பேருக்கும் ஆகாரம் கொடுக்கிறதுக்கு என்ன இருக்கிறது? 9வது வசனம், இங்கே ஒரு பையன் இருக்கிறான், அவன் கையில் 5 வாருக்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு. ஆனாலும் அவைகள் இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம். பார்த்தீங்க, அந்திரேயாவும் சொல்றாரு, இவ்வளோதான் ஆண்டவரே இருக்குது, எம்மாத்திரம், எவ்வளோ கொடுக்க முடியும். பிலிப்பு சொன்னார், ஆண்டவரே எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாலும் பத்தாது.
நீங்கள் எந்த ஒரு மனுஷனை உங்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் நாடினாலும் அவங்க உங்களை பூரணமாக திருப்திப்படுத்த முடியாது. ஆனால் ஆண்டவராகிய தேவன் மட்டும்தான் உங்களுக்கும் எனக்கும் வேண்டிய மட்டும் கொடுப்பார். அதான் நம்ம படித்தோம். அப்படியே மீன்களையும் அவர் எடுத்து அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார். உங்களுக்கு எவ்வளவு தேவை, எவ்வளவு தேவை, நம்மளை திருப்தியாக்கி நம்முடைய வாழ்க்கையில் என்ன சமாதானமா, சந்தோஷமா அல்லது சுகமா, நீங்கள் எதை ஆண்டவரிடத்துல கேட்டாலும் உங்களுக்கு ஆண்டவர் திருப்தியாக கொடுத்து வேண்டிய மட்டும் கொடுத்து ஆண்டவர் உங்களை நடத்துவார். அடுத்த வசனம் 12வது வசனத்தில் பாருங்க, அவர்கள் திருப்தி அடைந்த பின்பு, பார்த்தீங்களா, அவங்க திருப்தி அடைஞ்சிட்டாங்க. நம்மளை இந்த உலகத்தில் உலகத்தின் தேவைகளானாலும் ஆவிக்குரிய தேவைகளானாலும் உங்கள் இருதயத்தின் எவ்வளோ பெரிய தேவையானாலும் உங்களை திருப்தியாக்கி நடத்துவதற்கு இந்த உலகத்தில் ஒருவர் இருக்கிறார். வேண்டிய மட்டும் உங்களுக்கு தந்து உங்களை உயர்த்த ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்றைக்கி அந்த இயேசு கிறிஸ்து அண்டையில் நீங்கள் வந்து, இயேசுவே நான் உம்மை என்னுடைய கடவுளாக என்னுடைய ஆண்டவராக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறேன்னு சொல்லி இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுத்து ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் நம்பி பாருங்க. ஒரே ஒரு விஷயம் நம்பி பாருங்களேன். அற்புதத்தை நீங்கள் பெற்றதுக்கு அப்புறம் நீங்கள் ஆண்டவரை பூரணமாக நம்புங்க. இன்றைக்கு ஒரே ஒரு விஷயம், இயேசுவே என் வாழ்க்கையில் எல்லாம் குறைப்பட்டு இருக்குதுன்னு நம்பி பாருங்க. கர்த்தர் உங்களை அருமையாக போஷித்து அற்புதமாக நடத்துவார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த வார்த்தையை கேட்கிற யாராகிலும் குறைவுபட்டு மனுஷர்களிடத்தில் போய் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும், எல்லாருக்கும் கொடுக்குற அளவுக்கு இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கு அநேகர் சோர்ந்து குறைவுபட்டு இருக்கிறாங்க. அப்படி குறைபட்ட மனிதர்கள் யார் உங்களை விசுவாசிக்கிறாங்களோ அவங்க இன்றைக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம், அவர்களுக்கு வேண்டிய மட்டும் நீங்கள் கொடுங்கப்பா, அவர்கள் திருப்தி அடைகிற விதத்தில் அவங்களுக்கு கொடுத்து அவங்கள ஆசீர்வதித்து காணப்படுத்தும். அப்படி செய்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.